ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Meenavan knowledge channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Lowrance Hook reveal 5SS, அதாவது ஸ்பிளிட் ஷாட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபிஷ் பெயிண்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் நான் வந்து ஃபிஷ் பெயிண்டரை வச்சு தான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவை பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஃபிஷ் பெயிண்டர். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து இந்த வீடியோவோட எண்டுக்குள்ளே நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி இந்த டிவைஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். நீங்கள் அமேசான்லேயே எதுலையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபா இல்லை 55,000 ரூபா ஒரு ரேட்டு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அது இல்லாமல் ரொம்பவே கம்மியான ஒரு ப்ரைஸில் என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ அது வந்து உங்களுக்கு வாங்கி தரேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ, இந்த டிவைஸை பற்றின தகவல் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Lowrance Hook reveal 5SS அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இந்த டிவைஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா map and fish finder. So மூணுமே இருக்கக்கூடிய ஒரு டிவைஸ் தான். ஓகேங்களா? அதுவும் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு டிவைஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு பர்பஸ் தெரியுதுங்களா? ஸோ இதில் வந்து நம்ம நேவியானிக் சார்ட் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக வாங்கி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தான் கொடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்து இதில் வந்து நமக்கு ஜிபிஎஸ் ஃபங்க்ஷனாலிட்டி வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபைண்டர் ஃபங்க்ஷனாலிட்டியும் வந்துடுது. ஸோ ஃபிஷ் ஃபைண்டர் வந்து 50 ஹெர்ட்ஸ்லேயும் ஒர்க் ஆகும், 80லேயும் ஒர்க் ஆகும், 200லேயும் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிரான்ஸ்டியூசர் வாங்கிட்டோம்னா அந்த டிரான்ஸ்டியூசருக்கு ஏற்ற மாதிரி இந்த டிவைஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது. ஸோ ரொம்பலாம் கஷ்டமாலாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக வந்து புரிஞ்சு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து அதிகபட்சம் வந்து ஜிபிஎஸ்க்காக வாங்கணும்னு நினச்சா கொஞ்சம் இந்த டிவைஸை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு மேக்னெட்டிக் காம்பஸ், அதாவது ரவுண்டு காம்பஸ் வராது. அந்த காம்பஸ் இல்லாமல் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி அக்யூரசி வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். மேப்பும் சரி, நீங்கள் வந்து ஈஸியாக நேவியானிக்ஸ் மேப் வந்து எக்ஸ்டர்னலாக ஒரு 15,000 ரூபா கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு வேல்டு பேஸ் மேப் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ டிவைஸ் ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட ஸ்க்ரீனோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் காட்டிட்டு பட்டனோட ஃபங்க்ஷனாலிட்டியும் நம்ம காட்டிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் 5 இன்ச்சு ஸ்க்ரீனு, இது வந்து மேப் ஸ்க்ரீனு. ஸோ மேப் வந்து நமக்கு டோட்டல் ஆசியா மேப்பே வாங்கிக்கலாம். நேவியானிக்ஸ் டீம்கிட்ட இருந்து 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வாங்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டாக நான் இப்போ ப்ரெஸ் பண்ணுற பட்டன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேஜ். அதாவது ஒவ்வொரு பேஜாக வந்து நம்ம இன்ஃபர்மேஷனாக பார்த்துக்கலாம். லைக் வந்து சார்ட்டு, சோனாரு, டவுன் ஸ்கேன் அந்த மாதிரி வருதா, அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணோம்னா ஜூம் வந்து கம்மி ஆகுறது, அதுக்கப்புறம் ப்ளஸ் பண்ணோம்னா ஜூம் வந்து கூடுறது. அது வந்து ஜூம்க்காக உள்ள பட்டன். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஜூம் வரைய கம்மி பண்ணலாம்னா நீங்கள் வந்து அதிகபட்சமாக நம்ம பீட்டு வரைய கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்களே ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நேவிகேஷன் பட்டன் இருக்குது. மேலே கீழே சைடு லெஃப்ட்டு ரைட் அந்த மாதிரி நேவிகேஷன் பட்டன் இருக்குது. அது நார்மலாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வெளியில் வர்ற பட்டன் தான் இந்த பட்டன். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு ஸ்க்ரீனில் இருந்தாலும் வெளியில் வர்றதுக்காக இந்த பட்டன் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்டர் பட்டன் இருக்குது. ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போகணும். இப்போ நீங்கள் வந்து எதையாவது என்ட்ரு பண்ணணும், ஒரு மார்க் என்ட்ரு பண்ணி சேவ் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னாலும் சரி, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரு கிளிக் பண்ணோம்னா அது உள்ளே போகிறதுக்காக தான் அதில் வந்து அந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பட்டன் இருக்குது. நம்ம டேரெக்டாகவே மார்க் அடிக்கிறதுக்காக நமக்கு வந்து மார்க் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இதில் வச்சு ஒரு என்ட்ரு கொடுத்தா தான் சேவ் ஆகும். இந்த கேன்சலில் வச்சு என்ட்ரு கொடுத்தா கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பவர் பட்டன் ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணால் நமக்கு வந்து பிரைட்னஸ் கூட்டுறதா இருக்கட்டும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், செட்டிங்ஸ் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த பட்டனில் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டிவைஸை பற்றின தகவல் வந்து நான் கொடுத்துட்டேன். இதில் வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஜிபிஎஸ் இருக்குது, மேப் இருக்குது, ஃபிஷ் ஃபைண்டர் எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இந்த செட்டை பற்றி. ஸோ இந்த செட்டு வந்து ஃபிஷ் ஃபைண்டருக்கு ரொம்பவே ஒரு ஒர்த்தான செட்டு. நீங்கள் வந்து ஒரு 50 பாகத்துக்குள்ளேலாம் ஒரு தொழில் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே அக்யூரேட்டாக இருக்கும். அதாவது இதில் வந்து உங்களுக்கு ஒரு மாப்பு தெரியுது, ஒரு மீன் கூட்டம் தெரியுதுன்னா அது மீன் கூட்டம் தான். அந்த லெவலுக்கு அக்யூரஸியாக இருக்கும். ஒரு நண்பர் வந்து இதை வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணிட்டு தான் வந்து நமக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ரீசனால தான் அவங்களுக்கு வந்து இதுவரைய வந்த மீன் கூட்டம் ஒரு டைம் கூட தப்புனதில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணால் நம்ம மீனவர்களுக்கு பயன்படும் அப்படின்னு தான். இந்த டிவைஸ்லாம் அதிகபட்சம் யாருமே யூஸ் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த டிவைஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே அந்த ஒரு பர்சன் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி வந்து அதிகபட்சம் யூஸ் பண்ணாத ஒரு டிவைஸு, பட் அக்யூரசி நல்லாயிருக்கும். ஏன்னா நான் லாரன்ஸை பற்றி நான் ரொம்ப ரிவ்யூஸ் பார்த்துருக்கேன், வெளிநாட்டிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி. அதிகபட்சமாக இதோட ரிவ்யூ வந்து ஃபிஷ் ஃபைண்டருக்கு ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். நல்ல ஒரு நம்பகத்தன்மையான ஒரு செட்டு. பட் என்னன்னா நம்ம தமிழ்நாட்டில் அதிகபட்சம் யாரும் வாங்குறதில்லை, எல்லாருமே கார்மின் புர்னோலேயே இருந்துருவோம். பட் இந்த செட்டு ரொம்பவே ஒரு நல்ல செட்டு. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தாராளமாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம். பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு Lowrance Hook reveal 5ss பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியும். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த டிவைஸை பற்றின எல்லா தகவல்கள், அதாவது எப்படி மார்க் பண்ணுறது, எப்படி செட்டிங்ஸ் பண்ணுறது, எப்படி ரூட்டு போகிறது, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து தகவலை வந்து செப்பரேட் செப்பரேட்டாக ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.